வணக்கம். மீனாட்சி அம்மன் பாட்டு. மாசறு பொன்னே வருக, மாசறு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதிலுலவ வாசலில் இங்கே வருக. கோல முகமும் குறுநகையும் குளிர் நிலவென நீல வெளியும் பிறை நுதலும் விளங்கிடும் எழில் நீலி என சூழி என தமிழ் மறைத்தொழும் மாசறு பொன்னே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. நீர்வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனதானை தனை ஏற்று பணியாற்றுதே. பார்ப்போற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழாரம் இவையாவும் எழிலே உன் பதம் போற்றுதே. திரிசூலம் கரம் ஏந்தும் மாகாளி உமையே கருமாரி மகமாயி காப்பாற்று எனையே. பாவம் விலகும் வினையகலும் உனை துதித்திட ஞானம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் ஜோதி என ஆதி என அடியவர் தொழும் மாசறு பொன்னே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதிலுலவ வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குறுநகையும் குளிர் நிலவென நீல வெளியும் பிறை நுதலும் விளங்கிடும் எழில் நீலி என சூழி என தமிழ் மறைத்தொழும் மாசறு பொன்னே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதிலுலவ வாசலில் இங்கே வருக. நீர்வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனதானை தனையேற்று பணியாற்றுதே. பார்ப்போற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழாரம் இவையாவும் எழிலே உன் பதம் போற்றுதே. திரிசூலம் கரம் ஏந்தும் மாகாளி உமையே கருமாரி மகமாயி காப்பாற்று எனையே. பாவம் விலகும் வினையகலும் உன்னை துதித்திட ஞானம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் ஜோதி என ஆதி என அடியவர் தொழும் மாசறு பொன்னே வருக. நன்றி.